அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய பேரருளால ஆன்மீகம் தொடர்புடைய பல விஷயங்களை பற்றியும் பல சந்தேகங்களுக்கு விளக்கங்களையும் நம்ம தொடர்ந்து பல பதிவுகளில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய முறை, அந்த விரத நேரத்தை நம்ம எப்படி கணக்கிடுறது, எந்த வேண்டுதலுக்காக எந்த சஷ்டியில் நம்ம விரதம் இருக்கணும். அதாவது சிலர் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருப்பாங்க, சிலர் வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருப்பாங்க. இப்படி இரண்டு சஷ்டிகள் வருது. எந்த வேண்டுதல் வைக்கணும், எந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த விரத நேரத்தை நம்ம எப்படி கணக்கிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே திதி விரதமாக இருந்தாலும் சரி, நட்சத்திர விரதமாக இருந்தாலும் சரி, அந்த திதியோ அந்த நட்சத்திரமோ எப்பொழுது ஆரம்பமாகிறதோ அப்பொழுது இருந்து அது முடிவடையும் வரை முழுமையான உபவாசமாக இருந்து இறை வழிபாடு செய்வதுதான் முழுமையான பலனை கொடுக்கும். உதாரணத்திற்காக புதன்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு சஷ்டி திதி ஆரம்பமாகி வியாழக்கிழமை மாலை மூன்று மணிக்கு இந்த சஷ்டி திதியானது நிறைவடைகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்போ நம்ம எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையும் ஒருவேளை உணவு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், வியாழக்கிழமையும் ஒருவேளை உணவு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் அந்த ஒருவேளை உணவு எடுத்துக்கொண்டு முழுமையான அந்த சஷ்டி நேரத்தில் முழுமையான உபவாசம் இருந்து வழிபடுகின்ற பொழுதுதான் அந்த இறை வழிபாட்டிற்கான முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாமல் ஒரு சிலர் வந்து வியாழக்கிழமை அதிகமான நேரம் இருக்கிறது, அதனால வந்து நம்ம அதை வந்து சஷ்டியாக எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் மாலை நேர வழிபாட்டை கணக்கில் கொண்டு புதன்கிழமையே சஷ்டி திதி என்று சொல்வார்கள். அப்படி எடுத்துக்கொள்வது தவறு. முழுமையான வழிபாடாக இருக்க வேண்டும், முழுமையான பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா திதி நேரம் முழுமைக்கும் நாம் விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். இப்படி அனுஷ்டிக்கும் பொழுதுதான் முழுமையான அந்த வழிபாட்டின் பலன் நமக்கு கிடைக்கும். அடுத்தது, ஒரு சிலர் முழுமையாக ஆண்டுதோறும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியில முழுமையாக விரதம் கடைபிடிப்பார்கள். அது பக்தியில் கடைபிடிப்பது, முருக பக்தியில் ஊறி முருகப்பெருமானை வேண்டுவதற்காக எந்த ஒரு வேண்டுதலையும் வைக்காமல் முருகனே கதி என்று இருக்கக்கூடியவர்கள் கடைபிடிக்கக்கூடியது இந்த சஷ்டி விரதம். முழுமையாக வளர்பிறை சஷ்டி மற்றும் தேய்பிறை சஷ்டி இரண்டிலுமாக விரதம் இருப்பார்கள் வருடம் முழுவதும். ஒரு சிலர் ஒரு சில வேண்டுதல்களை வைத்து விரதம் அனுஷ்டிப்பார்கள். அப்படி நாம் வேண்டுதல்களை வச்சு விரதம் இருக்கும் பொழுது எந்த சஷ்டியில நம்முடைய வேண்டுதல்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அந்த விரதம் இருந்தால் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது, அந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது முழுமையான பலன் கிடைக்கும். இப்போ வளரக்கூடிய விஷயங்களாக இருந்தால் கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இருக்கணும், செல்வ வளர்ச்சி, இதுபோல வளரக்கூடிய விஷயங்களுக்கு நாம் விரதம் இருக்கின்ற பொழுது அது வளர்பிறை சஷ்டியில் நாம் விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். ஒருவேளை நமக்கு நோய் நீங்கணும், கடன் தொல்லைகள் தீரணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஓயணும், வம்பு வழக்குகள்லாம் தீரணும், இதுபோல தேயக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி ரோகம் நீங்கணும், ருணம் நீங்கணும், இப்படி தேயக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நாம் முருகனிடம் விரதம் இருந்து வேண்டுகின்றோம் என்று சொன்னால் அதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டியது தேய்பிறை சஷ்டி விரதம். இப்படி வளரக்கூடிய விஷயங்களுக்கு வளர்பிறை சஷ்டியிலும் தேயக்கூடிய விஷயங்களுக்கு தேய்பிறை சஷ்டியிலும் நாம் விரதம் இருந்து வழிபடுகின்ற பொழுது முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அப்படி நாம் முழுமையான பலனை நாம் அடையணும் அப்படின்னா எந்த சஷ்டியில என்ன வேண்டுதல் வைத்து நாம் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி நம்ம விரதம் இருக்கின்ற பொழுது நாம் முழுமையான பலனை அடைய முடியும். இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதற்கு நாம் எப்போ தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் வரக்கூடிய மகா சஷ்டியிலிருந்து இந்த விரதத்தை தொடங்கலாம். அல்லது செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் இந்த விரதத்தை தொடங்கலாம். அதுவும் இல்லை என்றால் சஷ்டி திதியோடு கார்த்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாகம் அல்லது உத்திர நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய ஏதாவது ஒரு நாளில் இந்த விரதத்தை நம்ம தொடங்கலாம். இப்படி தொடங்கக்கூடிய இந்த சஷ்டி விரதமானது மகா சஷ்டியோடு நிறைவடையும். ஒரு வேண்டுதலை வைத்து நாம் இந்த விரதத்தை தொடங்குகின்ற பொழுது முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தால் அந்த காரியம், அந்த வேண்டுதல் முழுமையாக மிக விரைவாக பலனை கொடுக்கும், மிக விரைவாக அது காரியம் சித்திக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். முருகப்பெருமானுடைய விரதங்கள்லேயே மிக முக்கியமான விரதமாக கடைபிடிக்கப்படுவது இந்த சஷ்டி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது மூலமா முருகப்பெருமானுடைய பரிபூரண அனுகிரகத்தை நாம் அடைய முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது மட்டுமல்ல, எந்த வேண்டுதலை நீங்கள் வைத்தாலும் சரி அதற்கு கூடுதல் பலம் சேர்க்கும் விதமாக அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ்ல இருந்து அதற்கான பாடலை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது இந்த சஷ்டி விரதத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் முழுமையான பலனை கொடுக்கும். அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுடைய பரிபூரண அனுகிரகத்தையும் குரு அருளான அருணகிரிநாத சுவாமிகளுடைய அருளையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளால் யாரெல்லாம் என்னெல்லாம் வேண்டி சஷ்டி விரதத்தை தொடங்குகிறீர்களோ, சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறீர்களோ அவர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை. முருகப்பெருமான் நிச்சயமாக அனைவருடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைப்பார். கேட்டவர்க்கு கேட்டவற்றை கேட்ட வண்ணம் கொடுக்கக்கூடிய சுவாமி நம்முடைய முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு நானும் முருகனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சரவணபவ.